வணக்கம், ஸ்ரீ காளியம் சரணம், ஸ்ரீ காளியம் போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள்ங்க. அதாவது விசுவாசுவ வருடம் பிறக்க போகுது. இந்த விசுவாசுவ வருடத்துல நம்ம இந்த ராசிக்காரங்க எல்லாருக்குமே என்ன மாதிரி நற்பலனை கொடுக்க போது, என்ன மாதிரி கெடுப்பலன் கொடுக்க போது நம்ம என்ன பண்ணோம், பர்த் சார்ட் வடிவில பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதுங்க, முழுமையா பாருங்க. ஏன்னா ஒரு ஆண்டுக்கான ஒட்டுமொத்த ப்ரிடிக்ஷனுமே ஒட்டுமொத்த ஜாதக பலனுமே நான் இப்ப உங்களுக்கு தெளிவா ஒரு பர்த் சார்ட் போட்டு இதுல பன்னிரெண்டு ராசி கட்டத்தை போட்டு அதுல கிரகத்தை அமைச்சு உங்களுக்கு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸ்கிப் பண்ணாதீங்க, இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனல் இப்ப ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்பு இல்லாத பொண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து லிங்க் ஷேர் பண்ணுங்க. உங்க மேல கருத்து கமெண்ட் பாக்ஸ்ல கூட உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன் நம்ம நம்பர் இருக்கு, கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் டெக்ஸ்ட் பண்ணி நீங்க வாட்ஸ்அப் மூலியமா ஜாதகம் பார்த்தா கால் பண்ணி ஃபோன் மூலியம் ஜாதகம் பார்த்தா உங்களோட தனிப்பட்ட விருப்பம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப வாங்க, என் தந்தையின் மலடியை வணங்கி கொண்டு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி உங்க ராசிக்கு இருக்குன்னு பார்ப்போங்க. தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் ரிஷப ராசி, விசுவாச வருடம் ரிஷப ராசிக்கு எப்படி பார்த்து வரோம். ஒன்னாம் பாகம், ரெண்டாம் பாகம், மூணு, நாலு, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னெண்டு. ரிஷப ராசி. ரிஷப ராசினாவே உங்களுடைய அதிபதியான சுக்கிர பகவான் இந்த ஆண்டு பிறக்கும் போது சுக்கிர பகவான் இங்க மீனத்துல இருந்து உச்சத்துல இருப்பார். உச்ச நிலையில இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த ஆண்டுல எப்படி சார் கொடுக்க போறாருன்னா, ராசிநாதன் உச்சம் இல்லைங்களா? அப்போ வாழ்க்கை உச்சத்தை நோக்கி போகக்கூடிய காலமாக இந்த தமிழ் புத்தாண்டு இந்த விசுவாச வருடம் உங்களை எடுத்துட்டு போவாங்க. உச்சத்தை நோக்கி போக போறீங்கிறது டெஃபினட்டா நீங்க மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்படி சார் நான் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல உட்காரார், ராகு பகவான் பத்தாம் இடத்துல உட்கார உட்கார்ந்து இருக்கார். சோ குரு பகவான் தனக்கார ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு அமர்றாருங்க. பதினொன்னாம் அதிபதி பிளஸ் உங்களுடைய எட்டாம் அதிபதி குரு, இந்த குரு பத ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்காருங்க ரிஷபத்துக்கு. அப்போ ரிஷப ராசிக்குன்னா உங்களுக்கு இதுதாங்க நீங்க பார்க்கணும். சுய ஜாத சந்திரன் எங்க போட்டிருக்கோ அதுதான் உங்களுடைய ராசி. ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்னன்னா சார் இதுல நடக்க போகுது தமிழ் புத்தாண்டுன்னு பார்த்தா, முதல்ல சனியை எடுத்துக்கோங்களேன். சனி பதினாவது பாருங்க, உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி பிளஸ் பத்தாம் அதிபதி பாக்கியாதிபதி பிளஸ் உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதி பதினாவது உட்காரும் போது பாத்தீங்கன்னா தொழில் வகையில முன்னேற்றம் இருக்க போகுதுங்க ஐயா. என்ன சார் முன்னேற்றம்? இது வரைக்கும் எனக்கு பதவி உயர்வு இல்லை, இது வரைக்கும் சம்பள உயர்வு இல்லை, இது வரைக்கும் எனக்கு வேலையில ப்ரொமோஷன் இல்லைன்னு சொன்ன உங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த விசுவாசுவ வருடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இவைகள் அனைத்தும் நடக்க போகுதுங்க. பதவி உயர்வு வரப்போகுது, சம்பள உயர்வு வரப்போகுது, வேலையில முன்னேற்றம் இருக்க போகுது, வேலையில உங்களை மதிக்காதவங்க எல்லாம் உங்களை மதிக்க போறாங்க, ஆதாயம் இருக்க போகுது, குறிப்பா பணம் சேர போகுது. சரி, பத்தாம் இடத்துல ராகு அமர்ந்து கொஞ்சம் வேலையில முன்ன பின்ன இருந்தாலும் உயர் ஸ்டடிக்காக படிக்கிற மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கிற வாய்ப்புகள் இருக்கும். கடல் தாண்டி போய் படிக்கிற வாய்ப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு அமைய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் வந்தால் பயன்படுத்திக்கோங்க.
வேலையில சர்ப்பம் அமரும் போது வேலையில மாற்றங்கள், இடமாற்றங்கள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. இடமாற்றம், அதே மாதிரி வந்து பதவி மாற்றம், ஏன்னா வந்து டிரான்ஸ்பர் ஆகிறது, இங்கிருந்து வந்து டிரான்ஸ்பர் ஆகிறது, மூவ்மெண்ட், இது மாதிரியான அமைப்புகள் கொடுக்க ராகு பகவான் இருப்ப இது பெரிய விஷயம் அல்ல. இங்க ராகு இங்க பத்துக்கு இருக்கும்போது இந்த புத்தாண்டு காலகட்டத்தை என்ன பண்ணுங்க, நம்ம பட்டீஸ்வரம் சென்று அங்க இருக்கக்கூடிய துர்கா தேவிக்கு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்க சக்திக்கு ஏற்ப எலுமிச்சம்பழம் மாலை போட்டு அம்மாவை வழிபாடு பண்ணலாம், பட்டு சாத்தியும் வழிபாடு பண்ணலாம், இல்ல உங்களோட பெயராக சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. உங்களோட சக்திக்கு ஏற்ப வழிபாடு பண்ணிக்கோங்க. நாம சொல்றது பாத்தீங்கன்னா உங்க பட்டீஸ்வர துர்க்கையை போய் வழிபாடு பண்ணுங்க, பெயராசன் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அதுக்கு மேல் உங்க சக்திக்கு எவ்வளவு முடியுமோ நீங்க பண்ணிக்கோங்க. இந்த அம்மால இந்த ஆண்டு துவக்கத்திலே வழிபாடு பண்ணிட்டு வந்து ரொம்ப நல்லது. புதச்சு. அடுத்தபடியா குரு பகவான் தனக்காரகன் உங்களுக்கு எங்க சார் இருக்காருன்னு பார்த்தா தனக்காரன் ரெண்டாம் இடத்துல உட்கார்றாருங்க. தன வரவுகள் இருக்குங்க. இது வரைக்கும் குழப்பத்துல இருந்துகிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே தெளிவு பிறக்க போகுதுங்க. பண வசதியில உங்களுக்கு இருந்த பிரச்சனை நீங்கி வெறும் செல்வமா வாங்க போறீங்க. எப்படி சார் வாங்குவீங்கன்னா, இங்க சுக்கிர பகவான் உச்சமாகும் போது ஆபரணங்கள் சேரப்போகுதுங்க. தங்க நகைகள், தங்கம், வைடூரியம், வைரம், இது மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு சேரப்போகுதுங்க. நல்லா வாங்க போறீங்க. தன விஷயம் நன்றாக இருக்க போகுதுங்க. பட் இருப்பினும் பண விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா சில பணத்தை வாங்கிட்டு உங்களை ஏமாற்ற கொள்ளக்கூடிய காலமும் இந்த காலகட்டமாக அமைய வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தா குரு ரெண்டாம் இடத்துல இருந்து குருவோட பார்வை பார்த்தா உங்களுக்கு ஆறாம் இடத்துல விழ போகுதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் இடத்துல விழ போகுதுங்க. பத்தாம் இடத்துல குரு பார்வை விழ போகுதுங்க. அப்ப குரு பார்வை விழுதுன்னா இங்கே குரு இருக்காருன்னு அர்த்தம். அப்போ ராகு மேல விழும்போது குரு சண்டால யோகமா மாதிரி நிறைந்த செல்வத்தை கொடுக்கும். First point. அடுத்தபடியா இங்க வந்து எட்டாம் இடத்துல குரு அமரும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு உழைக்காமல் வரக்கூடிய வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடத்தை அவர் பார்க்கிறாருங்க. நோய் நொடி பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் இவைகள் எல்லாமே தீரப்போகுதுங்க. இருக்கின்ற கடன் இருக்கா, கடன் அடையக்கூடிய காலமா நீங்க எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தாயாருக்கு இருந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய காலமா இங்க பார்க்கப்படுறேங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க ரெண்டாம் இடத்துல குரு அமரும் போது இது வரைக்கும் திருமண தடைகள் இருக்குங்க ஐயா, எனக்கு திருமணம் நடைபெறல, இது வரைக்கும் திருமணத்துல எனக்கு எக்கச்சக்கமான தடங்கள்னு சொல்லிட்டு இருக்கோம். உங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த ஆண்டுல உங்களுக்கு திருமணம் நிறைவேறும். மனசுக்கு பிடித்த மன நிறைவான திருமண வாழ்க்கை, லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு அமைவார். ஏன் நான் சொல்றேன், இந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் உச்சங்க. சுக்கிரனா அழகியல் காரகத்துவம், புரியுதா? அவரை அதிபதியை கொண்ட நீங்க எல்லாருமே அழகாதான் இருக்கணுங்கிறது ஐதீகம். பட் அதே மாதிரி பார்த்தா இந்த ஆண்டுகள்ல எடுத்து பார்க்கும்போது திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். சனி பகவான் உங்க ராசியை பார்க்கிறாருங்க. பதினொன்றாம் இடத்துல இருந்து அவர் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சனி பார்க்கும் உடல்ல ஒரு சிறு உடல் சோர்வுகள் கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. சோர்வு அடையாதீங்க. சோர்வு அடையும் போதெல்லாம் நீங்க என்ன பண்ண உற்சாகமாயிட்டு நீங்க உங்களோட வேலைகளை பார்க்கும்போது இந்த சனி ஆதாய மலையை கொட்டுவார். நீங்க இந்த சனி கொடுக்கக்கூடிய சோர்வுக்கு நீங்க மயங்கிட்டீங்க, தூங்கிக்கிட்டே இருக்கீங்க, டயர்டாக படுத்தே கிடக்குறீங்கன்னா இங்க என்ன சனி தன் வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவார். புரியுதா? அப்போ உடல் சோர்வாக இருந்தாலும் அது உழைப்ப ஸ்டார்ட் பண்ற வரைக்கும் தான் இருக்கும். வேலையை செய்ய ஆரம்பிச்சு ஃபாஸ்டா போயிடும். அப்போ உடல் சோர்வு பொருட்படுத்தாம பணிகளை நீங்க முடிக்கும் போது சனி அள்ளி கொடுப்பார். அதே மாதிரி சனியோட பார்வை அஞ்சாம் இடத்துல விழுதும் போது பாத்தீங்கன்னா மந்திரஸ்தானம் புத்திரஸ்தானம் சனியை பார்க்கும்போது பதினொன்றாம் இடத்துல இருந்து அவர் பார்க்கும்போது குழந்தை வாய்ப்புகளுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ ஆலயம் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வரவும் உங்களுக்கு வாய்ப்புகள் வரும். இந்த காலத்துல குலதெய்வத்தை போயிட்டு வழிபாடு பண்றோம் ரொம்ப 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 உங்களுக்கு வந்து வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். நீங்க வேண்டிய பலன்களை குலதெய்வம் அருள இந்த சனி பகவான் தன் பார்வையால உங்களை அங்க அழைக்கிறார்னு அர்த்தம். குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களை எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். எட்டாம் இடத்தை சனி பார்க்கும் போது பாத்தீங்கன்னா எட்டுங்கிறது நம்ம உடம்பு எடுத்து பார்க்கும்போது கழிவு நீக்க உறுப்புகளை சனி பார்க்கும்போது இங்க ஒரு சிறு உபாதையில கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. காரசாரமான உணவை குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எட்டுங்கிறது நம்முடைய ஆஹ் அசிங்கம் அவமானத்துக்குரியது. இங்க சனி பதினொன்றாம் இடத்துல பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணா எதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்குவாங்க போதும். பெரிய லெவல் ஒண்ணும் இல்லை, ஜஸ்ட் கொஞ்சம் அலர்ட்டா இருந்துக்குவாங்க. தேவையில்லாத பழி போட வாய்ப்புகள் இருக்கும். இந்த காலகட்டத்தை அதுக்கு மட்டும் இடம் கொடுத்துறாதீங்க. புரியுதா? மற்றபடி பதினொன்றாம் இடத்துல எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனிங்கிறது பார்த்தா உழைப்பு இல்லாம வரக்கூடிய ஆதாயத்தையும் சனி கொடுப்பார். குரு அங்கே பார்க்கிறார் என்பது கவலை இல்லை. ஆக மொத்தத்துல இந்த ஓவராலா எடுத்து பார்க்கும்போது நம்ம சொல்றது எஸ்கே சொல்றது பாத்தீங்கன்னா இந்த ஆண்டுல உங்களுக்கு பண வரவு இருக்குங்க. கடன்கள் தீரும். ஃபர்ஸ்ட் கடன்கள் தீரும், பண வரவுகள் வரும். தொழில்ல அல்லது உத்தியோகத்துல பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் உங்களுக்கு ரெடியா காத்துக்கிட்டு இருக்கு. பாராட்டு பத்திரங்கள், புகழ்ச்சிகள் உங்களுக்கு ரெடியா காத்துக்கிட்டு இருக்கு. ரெடியா இருந்துக்கோங்க. வேலையில இருக்கீங்கன்னா உங்களுக்கு பாராட்டுகள் காத்துக்கிட்டு இருக்கு. புரியுதா? இவைகள் அனைத்தும் இந்த ஆண்டில் நிறைவேறும். படிக்கின்ற மாணவ வெளிநாடு சென்று படிக்க வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வேலையும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பாஸ்போர்ட் விசா ரெடியா வச்சுக்கோங்க, வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக்கோங்க. நம்ம உங்களுக்கு சொல்லக்கூடிய பரிகாரம் பாத்தீங்கன்னா துர்க்கையம்மன் பரிகாரம் பண்ணுங்க போதும். புரியுதுங்களா? வேற எந்த பரிகாரம் வேணாலும் துர்க்கையம்மன் பரிகாரம் மட்டும் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி முடிந்த அளவு தர்மங்கள் பண்ணுங்க. எந்த அளவு பசியாத்துறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு முன்னேற்றங்கள் இருக்கும்னு சொல்றேன். வாழ்த்துக்கள். நம்ம இதுவரை பார்த்து வந்து ஒரு பொதுவான ஆண்டு பலன், புத்தாண்டோட பொதுவான பலன்கள் பார்த்திருக்கோம் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகம் அமையக்கூடிய கிரகங்கள் நிலைகள் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தசாநாதன், எந்த தசா நடக்குது அந்த தசாநாதன் நிலை என்ன, அதே மாதிரி உங்க ஜாதகத்துல லக்னாதிபதி நிலை என்ன, ராசிநாதன் நிலை என்ன, இவர்கள் வாங்கிய சாரம் என்ன, இவைகளை பொறுத்து மாறுபடும். தசாநாதன் நிலையை பொறுத்து மாறுபடும். தசாபுத்திக்கேற்ப உங்களுக்கு நடப்புல என்ன கிரகம் போயிட்டு அந்த கிரகம் வாங்கிய சாரம் என்ன, அவர்கள் யாரால் பார்க்கப்படுகிறார்கள், இதையெல்லாம் பொறுத்து இந்த பலன்கள் முன்ன பின்ன வேறுபடுங்க. நீங்க இந்த பலன்களை உங்க ஜாதகத்துல அப்ளை பண்ணி பாருங்க. உங்களோட மேல கத்து கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நம்மகிட்ட பார்த்து நீங்க தெரிஞ்சுன்னு பிரியப்பட்டீங்கன்னா நம்ம நம்பர் பாருங்க ஸ்கிரீன்ல இருக்கு. எப்ப வேணா டெக்ஸ்ட் பண்ணுங்க, டெக்ஸ்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட ஷேர் பண்ணுங்க. புரியுதுங்களா? நான் உங்களை வேறு காலையில் சந்தி. நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.